நம்ம யாருடைய மரபனை தாங்கி தாங்கி இருக்கிறோமோ அவங்கள நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நபர்கள் யாருன்னு தெரியாது. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இந்த சமுதாயத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது செஞ்சாங்களா கெட்டது செஞ்சாங்களா, இது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுக்கு அப்புறம் நாம ஒரு வீடை கட்டி வச்சிருக்கோம், ஒரு எம்பையரை கட்டி வைக்கணும். அந்த எம்பையரை நம்மளுடைய சந்ததிகள் தான் ஆளுன்னு எதனாச்சும் கேரண்டி இருக்கா? ஒண்ணுமே இல்லை. அப்புறம் சாப்பிட்ற நேரத்துல, தூங்குற நேரத்துல, நம்ம படிக்கிற நேரத்துல, நம்மளுடைய குடும்பத்தோட நம்ம ஸ்பெண்ட் பண்ற டைம்ல, எல்லா நேரத்திலையும் இந்த செல்போன் நம்மளோட மேக்சிமம் பார்ட்டை ஆக்கிரமிச்சிருக்குது. இந்த மாதிரியான நம்மளை அடிமைப்படுத்தக்கூடிய செல்போன், நம்மளுடைய அடையாளம், இந்த மாதிரி விஷயங்கள், சில டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ஸ், இதுல இருந்தெல்லாம் முதல்ல நம்ம வெளியில வர கத்துக்கணும். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நம்மளோட தாத்தா பாட்டியோட பேரை எத்தனை பேரால சொல்ல முடியும்? நம்மளால மேக்சிமம் நம்ம தாத்தா பாட்டியோட பேரை சொல்ல முடியும் இல்லையா? அவங்களோட ஃபேஸ் தெரியும், அவங்களுடைய பேர் தெரியும், அவங்க என்ன பண்ணாங்க, நம்மளுக்கு என்ன பண்ணாங்க, எப்படி அவங்க நல்லவங்க கெட்டவங்க, நல்லது செஞ்சாங்களா கெட்டது செஞ்சாங்களா, ஓரளவு நம்மளுக்கு தெரியும். இதே நம்மளுக்கு இரண்டாம் தலைமுறை தாத்தா பாட்டி, அதாவது நம்ம தாத்தா பாட்டியோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி ஏதாவது தெரியுமா? ஓரளவு பேர் கூட தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம அவங்க என்ன செஞ்சாங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமா தெரியாது. இதுக்கப்புறம் நம்மளுடைய மூன்றாம் தலைமுறை தாத்தா பாட்டி, அதாவது நம்மளுடைய முப்பாட்டனோட அப்பா அம்மா, இவங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு கேட்டால் மேக்சிமம் நம்மளுக்கு தெரியறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பேர்கள் ஞாபகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம யாருடைய மரபனை தாங்கி தாங்கி இருக்கிறோமோ அவங்கள நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நபர்கள் யாருன்னு தெரியாது. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இந்த சமுதாயத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது செஞ்சாங்களா கெட்டது செஞ்சாங்களா, இது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஸோ பக்கத்துல உள்ளவங்க அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற விமர்சனங்களுக்கும் அடுத்தவங்களுடைய ஒப்பீனியனுக்கும் அடுத்தவங்களுடைய எண்ணங்களுக்கும் நம்ம அதனால நம்மளுடைய நடத்தைகளையோ நம்மளுடைய வாழ்க்கை முறைகளையோ மாத்தி அமைக்கணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? நம்மளுக்குன்னு ஒரு ஐடென்டிஃபை ஐடென்டிட்டி கொடுக்கப்பட்ட பட்டுடுது இந்த இந்த உலகத்துல. அந்த ஐடென்டிட்டியை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு ஓடிக்கிட்டு இருக்கோம் நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம யாருனாச்சும் வந்து நம்மளுடைய தாத்தா பாட்டியோட சொத்தையோ இல்லைன்னா நம்மளுடைய தா முப்பாட்டனோட சொத்தையோ யாராவது நம்ம யூஸ் பண்றோமா? அவங்க எந்த வா வீட்டுல வாழ்ந்தாங்களோ ரொம்ப கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. நம்மளுடைய அவங்க வாழ்ந்த வீட்டுல நம்ம வாழுறோமா? இல்ல நம்மளுடைய சந்ததிகள், நம்மளுக்கு அப்புறம் நாம ஒரு வீடை கட்டி வச்சிருக்கோம், ஒரு எம்பையரை கட்டி வைக்கணும். அந்த எம்பையரை நம்மளுடைய சந்ததிகள் தான் ஆளுன்னு எதனாச்சும் கேரண்டி இருக்கா? ஒண்ணுமே இல்லை. அப்புறம் எதுக்காக இந்த ஐடென்டிட்டியை உருவாக்குறோம்? இந்த அடையாளங்கள் நம்மளை வந்து அடிமைப்படுத்தும். நம்மளுக்கு ஒரு அடையாளம் உருவாக்கப்பட்டதுன்னா அந்த அடையாளத்தை காப்பாத்துறதுக்காக நிறைய சந்தோஷங்களை நம்ம இழப்போம். சமுதாயம் நம்ம மேல உருவாக்கப்பட்ட இந்த உருவாக்கிய இந்த அடையாளங்களை நாம காப்பாற்றணும்னு என்ன அவசியம் இருக்குது? நான் எப்பயுமே சொல்றது உண்டு, யாராச்சும் உங்ககிட்ட வந்து நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்கன்னு சொன்னாங்கன்னா முதல்ல அந்த நபர்கிட்ட அடுத்த டச்சே நிப்பாட்டிடணும், அவங்கள்ட்ட பேசுறதே நிப்பாட்டிடணும், அவங்கள கண்டா நான் ரொம்ப தூரம் ஓடணும். ஏன்னா இது இந்த ஐடென்டிட்டியால நிறைய பேர் அவனோட சந்தோஷத்தை இழந்திருக்கான். இயற்கை ஒரு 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 உயிரினத்தையும் சந்தோஷமா நிம்மதியா வாழறதுக்கு தான் படைச்சிருக்கு. அதுக்கான ரிசோர்சஸை தான் நம்மளுக்கு சுத்தி கொடுத்துருக்கு. ஆனா அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பிரிச்சுக்கிட்டோம். பிரிச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷத்தை இழந்து நிக்கிறோம். இந்த அடிமை நம்மளை அடிமைப்படுத்துற எந்த ஒரு விஷயத்துல இருந்துமே முதல்ல வெளியில வரணும். இந்த இந்த மாடர்ன் காலத்துல நம்மளை அடிமைப்படுத்துற ரெண்டு பெரிய விஷயங்களை தான் நான் இப்போ ஒன்று சொல்றேன். ஒன்று வந்து அதுல ஐடென்டிட்டி. இந்த அடையாளங்களை கட்டமைச்சு என்ன சாதிக்க போறோம் நம்மளாம்? ஒண்ணுமே இல்லை, சந்தோஷமா வாழணும். இதை நம்ம விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் நம்மளோட ஐடென்டிட்டியை தேடி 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 அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா கஷ்டம் தான் படும். ரெண்டாவது நம்மளை அடிமைப்படுத்துற ரெண்டாவது பெரிய விஷயம் இந்த செல்போன். இந்த செல்போன்ல நம்ம எவ்வளவு அடிமைப்பட்டு கிடக்கோம் பாருங்க. அது ஒரு மாய பிசாசு. நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்டான வேலையில நம்ம இருந்தாலும் டிங்குன்னு அந்த மெசேஜ் சத்தம் கேட்டோன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு உடனே அதை பார்த்துட்டு தான் நம்ம திருப்பி அந்த வேலையை வேலையில ஈடுபடுவோம். அந்த அளவுக்கு நம்ம எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருக்கிற ஒரு விஷயம் இந்த செல்போன். இதுல நம்மளோட இந்த ஃபாஸ்டான காலகட்டத்துல நம்மளுக்கு இது ரொம்ப உதவியா தான் இருக்கு, இல்லைன்னா நான் சொல்ல வரல. ஆனாலும் இது இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்னத்துக்காக அந்த செல்போன் இருக்கோ அதை மட்டும் அதுக்காக மட்டும் நம்ம பயன்படுத்த நம்ம கத்துக்கணும். எப்ப பாரு அதுலயே கத் மெசேஜ் வந்துட்டுனா உடனே எல்லா வேலையும் விட்டுட்டு அந்த மெசேஜ் என்னன்னு நம்ம பார்த்துட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம். இல்லை ஏதோ ஒரு நோட்டிபிகேஷன் வந்ததுன்னா அந்த நோட்டிபிகேஷன் என்னன்னு பார்த்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்போம். இல்லையா சத்தமே இல்லையா கொஞ்ச நாளைக்கு என்ன எதுவுமே நோட்டிபிகேஷன் வரலன்னு அதை எட்டி பார்ப்போம். இருக்கும் சாப்பிட்ற நேரத்துல, தூங்குற நேரத்துல, நம்ம படிக்கிற நேரத்துல, நம்மளுடைய குடும்பத்தோட நம்ம ஸ்பெண்ட் பண்ற டைம்ல, எல்லா நேரத்திலையும் இந்த செல்போன் நம்மளோட மேக்சிமம் பார்ட்டை ஆக்கிரமிச்சிருக்குது. அந்த மாதிரியான வாழ்க்கையிலேருந்து வெளியில வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு கத்துக்கணும். இந்த உபகரணங்கள்லாம் நம்மளுக்கு உதவி பண்ணதான் இருக்கே ஒழிய நம்மளை அடிமைப்படுத்த இல்லை. இந்த இந்த ஒரு கான்செப்டை புரியணும். என்ன கொடுமைனா, இந்த உபகரணம் நம்மளை அடிமைப்படுத்துற விஷயங்கிறத சொல்றதுக்கே நான் இதே உபயோக உபகரணத்தை தான் நான் பயன்படுத்த வேண்டியதா இருக்கு, வேற வழி இல்லை. அந்த அளவுக்கு இந்த மாய பிசாசு நாலா பக்கமும் நம்மளை அமுக்கி வச்சிருக்கு. நிறைய பேர் இதுல இருந்து வெளியில வரணும். இப்ப டிஜிட்டல் டி அடிக்ஷன் ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த போதை பழக்கம் போல இந்த ஒரு பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கும் இல்லையா, இதுல இருந்து எப்படி நம்ம வெளியில வர்றது, வெளியில நம்மளை வெளியில கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு இப்ப அதுக்கான நிறைய ஆலோசனைகள்லாம் கவுன்சிலிங்லாம் கொடுக்கப்பட்டு போட்டு பட்டுக்கிட்டு வருது. என்னுடைய ஸ்கூல்மேட் இவங்க எனக்கு ஒரு செய்தி சொன்னாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் தொடங்கி முதல் ரெண்டு மணி நேரம், ஒரு நாள் முடிய போறப்ப, அதாவது நம்ம தூங்க போறதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடி, இந்த நாலு மணி நேரமும் அவங்க டிஜிட்டல் ஃபாஸ்டிங் இருக்காங்க. டிஜிட்டல் ஃபாஸ்டிங்னா என்னவானாலும் இந்த செல்போனை அந்த நேரத்தில் அவங்க ஓப்பன் பண்றது கிடையாது. Only for calls.
ஃபோன் பேசுறதுக்காக மட்டும்தான் அதை எடுக்கிறாங்க. அந்த ஒரு நல்ல ஒரு ஐடியாவா எனக்கு தெரிஞ்சுது. இது இந்த டிஜிட்டல் ஃபாஸ்டிங்கை நம்மளுக்கு எப்படி தேவையோ அப்படி நம்ம டிசைன் பண்ணிக்கிட்டு நாம எல்லாருமே டிஜிட்டல் ஃபாஸ்டிங் இருக்க கத்துக்கணும். அந்த நேரத்தை நம்மளுடைய குவாலிட்டி டைமா நினைச்சு நல்ல முக்கியமான விஷயங்களுக்கு நாம அதை ஸ்பெண்ட் பண்ண, நம்ம குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ற டைம், நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம செய்து கொள்ளக்கூடிய டைம்ஸ், நம்மளுடைய உடல் நலத்துக்காக, நம்மளுடைய மன நலத்துக்காக, நம்மளோட பேஷனுக்காக, நம்மளுக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா, எதை செஞ்சா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்குமோ அந்த செய் அதை செய்யறதுக்கு, அது அந்த செய்யறதுனால நம்மளுக்கு காசு வரலாம் வராம போகலாம், அதை பத்தி நான் பேசவே வரல. எதை செஞ்சா நம்மளுக்கு சந்தோஷம் கொடுக்குமோ அதை செய்யறதுக்காக அந்த டிஜிட்டல் ஃபாஸ்டிங் டைமை நம்ம யூஸ் பண்ணணும். இந்த மாதிரியான நம்மளை அடிமைப்படுத்தக்கூடிய செல்போன், நம்மளுடைய அடையாளம், இந்த மாதிரி விஷயங்கள், சில டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ஸ், இதுல இருந்தெல்லாம் முதல்ல நம்ம வெளியில வர கத்துக்கணும். இது இது நம்மளை வந்து அடிமைப்படுத்தி நம்மளை வேற எந்த சிந்தனையும் நம்மளுக்கு இருக்காது. ஒரு துயர சம்பவம் நடந்த ஒரு வீட்டுக்கு போறோம், அந்த வீட்டுல போயிட்டு அவங்கள அவங்கள்ட்ட துக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்துல ஒரு டிங்குன்னு ஒரு மெசேஜ் வரும். அது என்ன பேசிங்கன்னா அப்படியே விட்டுட்டு அந்த அந்த எடுத்து அது என்ன மெசேஜோ என்ன நோட்டிபிகேஷனோ அதை பார்த்துட்டு தான் நம்ம திருப்பி வந்து அவங்கள்ட்ட ஆ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறோம். எப்பயுமே வாழ போற கொஞ்ச நாள்லயும் சந்தோஷமா வாழ கத்துங்க. நம்மளை அடிமைப்படுத்துற எந்த ஒரு விஷயத்துல இருந்தும் முதல்ல வெளியில வாங்க. எல்லாரும் சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.